ஹாய் குட்டீஸ், இது உங்கள் Green Berries குட்டி ஸ்டோரீஸ்.
குட்டீஸ், நம்ம இன்றைக்கு என்ன கதை பார்க்க போகிறோம் தெரியுமா?
ஆம், மாயப்பானையும் மணியின் நல்ல மனமும்.
பச்சை பசேல் என்று வயல்கள், சின்ன சின்ன வீடுகள், சேவல் கூவும் சத்தம், மணிக்கொடி பூ வாசனை. அந்த கிராமத்தோட பெயர் பூந்தோப்பு. இந்த பூந்தோப்புல ஒரு சின்ன பையன் இருந்தான். அவன் பேரு மணி. மணியோட அப்பா என்ன வேலைன்னு தெரியுமா? அவர் ஒரு குயவன். மண் சக்கரத்தை சுத்தி மண்ணை அழுத்தி பானை, குடம், சட்டி எல்லாம் செய்வார். மணி அப்பாவை பார்க்கும்போது கண்கள் ஜொலிக்கும். அப்பா, மண் எப்படிப்பா இவ்வளவு அழகான பானையா மாறுதுன்னு கேட்பான். அப்பா சிரிச்சுக்கிட்டே சொல்வார், நல்ல கை இருந்தா, நல்ல மனசு இருந்தா மண் கூட மாயம் பண்ணும் கண்ணா. ஒரு நாள் மாலை வானம் கருமென்று மாறி மழை தூற ஆரம்பித்தது. மணி தனியா ஒரு மாங்காட்டு பக்கம் நடந்து போய்கிட்டு இருந்தான். திடீரென்று கண்ணா, ஒரு மெலிந்த குரல். மணி சுற்றி பார்த்தான். ஒரு பெரிய ஆலமரத்தடியில் ஒரு மூதாட்டி மழையில நனைந்து சோர்வா உட்கார்ந்திருந்தாங்க. மணி ஓடிப்போய், பாட்டி, என்ன ஆச்சுன்னு கேட்டான். தாகமா இருக்கு கண்ணா ன்னு மெதுவா சொன்னார். மணி உடனே தன் தண்ணீர் பாட்டிலை கொடுத்தான். சாப்பிட ரொட்டி இருந்தது, அதையும் கொடுத்தான். உடனே மூதாட்டியின் முகம் கொஞ்சம் பிரகாசமானது. நீ ரொம்ப நல்ல பையன் கண்ணா ன்னு சொல்லி அவர் தன் பையிலிருந்து ஒரு சின்ன மண் பானை எடுத்தார். இதை வைத்துக்கோ கண்ணா, இது சாதாரண பானை இல்லை, இது ஒரு மாயப்பானை. நீ நல்ல மனசோட எதை கேட்டாலும் கொஞ்சமா கிடைக்கும் என்று சொல்ல, உடனே மணி ஆச்சரியத்தோட பார்க்க, அடுத்த நொடி மழையும் பலமா பெய்ய மணி கண்ணை இமைத்தான். அங்கே மூதாட்டியை காணவில்லை. ஆனால் அவன் கையில அந்த பானை இருந்தது. அந்த இரவு வீட்டுக்குள்ள சின்ன விளக்கு மட்டும் எரிந்து கொண்டிருக்க மணியோட அம்மா இருமிக்கிட்டே இருந்தார். மணி மெதுவா எழுந்து அந்த மாயப்பானையை எடுத்தார். எங்க அம்மாவுக்கு கொஞ்சம் சக்தி வரணும்னு மனசுக்குள்ள நினைத்துக் கொண்டு பானைக்குள்ள பார்த்தான். அதுக்குள்ள வாசனை வரும் வெந்நீர் வர அதை அம்மாவுக்கு குடிக்க கொடுத்தான். கொஞ்ச நேரத்துல அம்மா நிம்மதியா சுவாசித்தார். மணி வெதுவா சொன்னான், உண்மையிலேயே இது மாயப்பானைதான். அடுத்த நாள் கிராமத்துல எல்லாரும் கவலையா பேசிக்கிட்டு இருந்தாங்க. கிணத்துல தண்ணீர் குறைந்துடுச்சு, வயல் காய ஆரம்பித்துடுச்சுன்னு. உடனே மணி அந்த மாயப்பானையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு பின்புறம் போய் கண்ணை மூடிக்கொண்டு எங்க கிராமத்துக்கு கொஞ்சம் தண்ணீர் கிடைக்கணும்னு நினைத்துக்கொண்டு பானையை சாய்த்தான். தண்ணீர் சொட்ட சொட்ட பாய்ந்தது. அந்த இடத்துல சின்ன சின்ன பச்சை புல், பூ, செடி முளைத்தது. அருகிலிருந்த கிணற்றிலும் தண்ணீர் நிரம்ப ஆரம்பித்தது. உடனே கிராமத்தார் ஆச்சரியப்பட்டார்கள். ஒரு நாள் மணியோட நண்பன் ரகு அழுது கொண்டு இருந்தான். என்னடா மணி கேட்க, எங்க வீட்டுல சாப்பாடு இல்ல, அப்பாவுக்கு வேலை இல்லைன்னு ரகு சொன்னான். உடனே மணி வீட்டுக்கு ஓடிப்போய் மாயப்பானையை எடுத்து ரகுவுக்கு உதவி கிடைக்கணும்னு நினைத்தான். உடனே பானைக்குள்ள அரிசி, காய்கறி தோன்ற அவைகளை அம்மாவிடம் கொடுத்து அனுப்பினான். அடுத்த நாள் ரகு ஓடி வந்து, மணி, எங்க அப்பாவுக்கு வேலை கிடைத்து விட்டதுன்னு குதிச்சான். மணி மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஒரு பேராசைக்காரர் மணியை கவனிச்சுக்கிட்டே இருந்தார், இந்த பையன்கிட்ட ஏதோ இருக்குன்னு நினைத்து. ஒரு மாலை மணி தனியா இருக்க, அந்த ஆள் அவன் அருகில் வந்து, உன் பானையைக் கொடு, நான் பணக்காரனாகணும்னு சொன்னார். மணி பயந்தான். இது நல்லதுக்குத்தான் என்றான். அந்த ஆள் பானையை பிடுங்க முயற்சிக்க, அப்போ டிங் ஒரு சிறிய சத்தம் கேட்டது. பானையிலிருந்த ஒளி உடனே மறைந்து சாதாரண மண்பானை போல் தோன்றியது. உடனே மணி கண்களில் தண்ணீர் வர, அவனுக்கு அந்த பாட்டி சொன்ன வார்த்தை நினைவு வந்தது. சுயநலத்துக்காக பயன்படுத்தினா இது மண்ணா மாறிடும்னு. அந்த இரவு மணி அந்த ஆலமரத்தடிக்கு போய் பானையை மெதுவா கீழே வைத்து, நீ என்கிட்ட இருந்தது போதும், இன்னும் யாருக்காவது நல்லது செய்யணும்னு சொன்னான். உடனே காற்று மெதுவா வீசியது. மணி திரும்பி பார்த்தான். அந்த மூதாட்டி நின்று சிரித்தார். நீ மாயப்பானையை விட பெரிய மாயத்தை கற்றுக்கொண்டாய் கண்ணா. அவர் மெதுவா சொன்னார். நல்ல மனசுதான் உண்மையான மாயம். அது இருந்தா உலகமே அழகா மாறும். அடுத்த நொடி பாட்டியும் பானையும் மறைந்தனர். உடனே மணியும் வீடு திரும்ப, அவன் கையில பானை இல்லை, ஆனா அவன் மனசில இருந்தது அன்பு, உதவி மனம், தைரியம். அதுதான் உண்மையான மாயம். அதனால குழந்தைகளே, நீங்களும் யாருக்காவது உதவி பண்ணினா, அன்பா நடந்துகிட்டா, நல்ல மனசோட இருந்தா, நீங்களும் ஒரு மாயக் குழந்தைதான்.
Thanks for watching. Like and subscribe, Green Berries, Kutty Stories.